சிவகங்கை அருகே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெடிபொருட்கள் வெடித்து சிதறியது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கை அருகே உள்ள அரசனேரி கீழமேடு என்ற கிராமத்தை சேர்ந்தவர் அரவிந்தன். பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய இவர் தனது தோட்டத்தில் பம்ப் செட் அறையில் வெடிகுண்டு தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை பதுக்கி வைத்திருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் வெயிலின் தாக்கம் காரணமாக வெடிபொருட்கள் திடீரென வெடித்து சிதறியது. இதில் அந்த அறை முழுவதும் சேதமடைந்திருக்கிறது. பலத்த சத்தத்துடன் வெடிபொருட்கள் வெடித்து சிதறியதால் அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதுகுறித்து அரவிந்தனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரவிந்தன் மீது கொலை உள்ளிட்ட 10 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. எனவே யாரையாவது கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினாரா அல்லது தனது பாதுகாப்பிற்காக வெடிகுண்டு தயாரித்தாரா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.